ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகா. உலகெங்கும் வாழும் Golden Sands Bakthi நேயர்களுக்கு என்னுடைய உளப்பூர்வமான வாழ்த்துக்கள். எனதருமை விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே காசு பணம் நல்லா வரணும் அப்படின்னு சொன்னால் குருவோட துணை வேணும். அவர் தான் எல்லாருக்கும் தனகாரகன். உங்களுக்கு தனஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி. காசு அள்ளி கொடுக்கக்கூடிய ஆள். அது மட்டுமா, நீங்கள் கையில் பணம் வரணும்னா என்ன பண்ணணும்? ஒரு பேங்க்கில் எப்போவோ பணம் போட்டிருந்தீங்கன்னா தானேங்க இன்றைக்கி கிடைக்கும். உங்களுக்கு போட்ட எப்படி மெச்சூர் ஆகுதுன்னா பணம் கிடைக்கும். அப்படித்தான் பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் சேர்த்து வச்சா தானே இப்போ கிடைக்கும். புண்ணியத்தை சேர்த்து வச்சுருந்தீங்கன்னா இப்போ அறுவடை பண்ணிக்கலாம்ல. அப்படிப்பட்ட ஒரு நேரம் தான் அஞ்சாம் இடம். அந்த அஞ்சாம் இடத்துக்கு அதிபதியான குரு பகவான் உங்களுக்கு பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ உங்களுக்கு பூர்வ புண்ணிய அனுக்கிரகம் அப்படிங்கிறாங்க. பூர்வ புண்ணிய அனுக்கிரகத்தினால என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஐயா, குழந்தை பாக்கியம்லாம் இருக்கு, என் பையனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன், சரியான பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, பொண்ணு வீட்டுக்காரங்க பதில் கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க, ஜாதகத்தை அனுப்பி வச்சா கூட அதுக்கு இப்படி பொருந்திருக்கு பொருந்தலைன்னு கூட சொல்றது இல்லைங்க, அப்படி பேசாமல் இருந்துக்கிறாங்க. ரொம்ப மோசமாக போயிருச்சு காலம் புலம்புறீங்க பாருங்க, உங்க பையனுக்கு கல்யாணம் ஆயிரும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான நேரம் இதெல்லாம் பாருங்க. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் உங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலையா, இப்போ ஃபிக்ஸ் ஆகிற நேரம்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ எப்படி சொல்ல வேண்டியிருக்கு பாருங்க, உங்க பையனுக்கு கல்யாணம் ஆகலையா, கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருன்னு சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா பையங்களுக்கு கல்யாணம் ஆகுறது தானே இப்போ பெரும்பாடாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால 5ஆம் இடத்துக்கு அதிபதியானே அந்த குரு பகவான் 7ஆம் இடத்துலன்னு பார்க்கும்போது உங்க பிள்ளைகளுக்கு கல்யாணம் அருமையாக ஃபிக்ஸ் ஆயிரும். அது நல்லா இருக்கு. 7ஆம் இடத்துல குரு போய் உட்காந்துட்டாரு அப்படிங்கும்போது வெளிநாட்டு தொடர்பு கிடைச்சிருது. நீங்க இந்தியாவில் கூட தொழில் பண்ணுங்க, ஆனால் அயல் நாட்டு ஏற்றுமதியை தொடங்குங்க, இப்போ உங்களுக்கு பெரிய லாபம் கிடைச்சிரும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே இந்த காலகட்டத்தில் அர்த்தாஷ்டம சனி ஓடிக்கிட்டு இருக்கு. எதிரிகள் தொல்லை நிறைய இருக்கும். கூட இருந்தே குழி பறிக்கிறதுக்கு சில பேர் காத்திருப்பான். அப்படிப்பட்ட நேரத்தில் அந்த குரு பார்க்குறாரு பாருங்க, எவனை கண்டு எனக்கு அச்சம் இல்லையா, நான் உழைச்சிக்கிட்டே இருப்பேன், நான் போய்கிட்டே இருப்பேன், யாரை கண்டு எனக்கு பயம் இல்லை அப்படின்னு ஒரு தெனாவட்டோடு நீங்கள் இருந்துட முடியும். உங்களுக்கு எதிரிகளை எல்லாம் வீழ்த்தக்கூடிய காலமாக அது இருக்கும். ஏன்னா அந்த குரு வக்கரமாக உட்கார்ந்தார் பாருங்க, அப்போ நீங்கள் ஜெயிச்சுக்கிட்டு வந்துருவீங்க, எதிரிகளை ஜெயிப்பீங்க. நிறைய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நம்ம குரு பயிற்சி பலன் ஆரம்பத்தில் சொல்லும் போதே இதயங்கள் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லியிருந்தோம். யங்ஸ்டர்ஸ்ல ஆரம்பித்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, சார் திடீர்னு ஹார்ட் ப்ராப்ளம், ஒரு மெடிக்கல் அட்வைஸ் எடுக்க வேண்டியதாகி போச்சு, எங்களுக்கு ஆன்ஜியோ பண்ணாங்க, எங்களுக்கு பைபாஸ் பண்ணாங்க, பல பேர் வந்து சொல்றீங்க. அதிலிருந்து இப்போ ஒரு நிம்மதி கிடைக்கணுமே, உடல் நலம் அடையணுமே, எப்படி அடையிறது? குரு வக்கரமாக இருந்துக்கிட்டு உங்களை பார்க்குறாரு பாருங்க, இந்த நேரம் ஒரு நிம்மதி கிடைச்சிரும். அதே மாதிரி பண இழப்புகள் எந்த வகையில் இழந்திருந்தாலும் சரி, ஒரு நண்பன்ட பணம் கொடுத்தீங்க, ஒரு நண்பனுக்காக ஜாமீன் கையெழுத்து போட்டீங்க, நண்பனுக்காக கேரண்டர் கையெழுத்து போட்டீங்கல்ல நீங்க. அப்படி இப்படி ஆளுக்கு அவ்வளோ நட்பு மேலே உங்களுக்கு நம்பிக்கை. அந்த நண்பன் என்ன பண்ணினா கேரண்டார் கையெழுத்து நீங்கள் போட்டுட்டு அவர் பேங்குக்கு பணம் கட்டலை. இப்போ பேங்க் உங்களை நெருக்குது, பணத்தை கொடுங்க பணத்தை கொடு, அவங்க கட்டாமல் போயிட்டா நீ பணத்தை கொடு அப்படின்னு உங்களை நெருக்குது. யாருக்கோ ஒருத்தருக்காக ஜாமீன் கையெழுத்து போட்டீங்க, ஜாமீன் கையெழுத்து போட்ட குத்தமாயாது நண்பனுக்கு உதவி செய்தது அப்படின்னு கேட்குறீங்க. அது குத்தமாக போயிருச்சுல்ல இப்போ உங்கள் வாழ்க்கையில், நண்பன் மாட்டி விட்டுட்டான்ல உங்களை. அப்படிப்பட்ட சிக்கல்கள் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குரு வக்கரம் அப்படிங்கும்போது தவறு செய்தவர்கள் மாட்டுவார்கள், நல்லவங்க தப்பிச்சிருவீங்க. அதுதான் இப்போ ரகசியம் உங்களுக்கு. உங்க நண்பர் வந்து உங்களுக்கு எதிராக செயல்பட்டாலும் இப்போ ஒரு மனசு மாறுவார், நீங்க ஜெயிச்சிருவீங்க. பொதுவாகவே ஒரு ஜாதகத்தை நம்ம சொல்லும்போது, பலன் சொல்லும்போது என்ன சொல்றோம், இந்த ஜாதகத்தில் கிரகம் உச்சமா இருக்கணும், கிரகம் ஆட்சியா இருக்கணும் அப்படின்னு வச்சுக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு தானே ஜோதிடர்கள் எல்லாம் விஷயத்தையும் எடுத்து சொல்றோம். இப்போ கிரகம் உங்களுக்கு ஆட்சியா இந்த இடத்துல இல்லை, கிரகம் உச்சமா இல்லை, ஆனா வக்கரமா இருக்கு பாருங்க. வக்கரம்னா அந்த கிரகம் வலிமைன்னு அர்த்தம். அந்த கிரகம் வலிமையா இருந்துக்கிட்டு உங்களுக்கு பெரிய அளவுக்கு உதவி செய்ய போகுது. அந்த ஒருத்தருடைய ஜாதகத்துல மட்டும் குரு வக்கரமா இருந்தா அவர் சொசைட்டில பெரிய ஆளா வந்தே தீர்றாரு, பிரபலமாக இருந்தே தீருவார். எந்த துறையில இருக்காரோ அந்த துறையில பெரிய ஆளு, உலகம் அவரை சொல்லும் பெரிய ஆளுன்னு சொல்லி தீரும். அப்படிப்பட்ட குரு வக்கரமஞ்சா அப்படிப்பட்ட நன்மைகள் உண்டு. இப்போ வக்கர குரு உங்களை பார்க்கிறாரு, உங்களை பணம் நல்லா இருக்கு, மனசு நல்லா இருக்கு, குடும்பத்துல பிடிவாதமான ஆளுன்னு உங்களை சொல்றாங்க பாருங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்படி ஒரு பேர் இருக்குல்ல, வீட்டில் உள்ளவங்களாம் சொல்றாங்க. யார் சொல்றாங்கன்னு கேட்காதீங்க, கட்டிட பொண்டாட்டிட்டு கேட்டு பாருங்க. உங்க வீட்டுக்காரர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு கேட்டா அவர் என்னத்தன்னு சொல்லுங்க, எல்லாத்துலேயும் பிடிவாதங்க அந்த ஆளுக்கு அப்படிங்குவாங்க. ஆஃபீஸில் போய் கேட்டீங்கன்னா பக்கத்து சீட்டுக்காரன் சொல்ல கூட சொல்லுவான், ரொம்ப பிடிவாதமானவர், இவர் வேலை செய்துட்டு போட்டோம், என்னையும் வேலை செய்ய வேலை செய்யுங்கள சொல்றாரு இவர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க உங்களை. அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி உங்களால மற்றவங்களுக்கு வந்துருது. இப்போ குரு வக்கரமா இருக்கக்கூடிய காலம் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும், உங்களுக்கு நல்ல பதவி கிடைக்கும், முக்கியமான பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு நீங்க எந்த ஃபீல்டில் இருக்கீங்களோ அதுல மிகப்பெரிய ஆளா உங்களுக்கு ஒரு நல்ல பேரு, நல்ல பதவி, நல்ல பணப்புழக்கம்னு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கொடுக்குது வக்கர குரு. அப்போ மிக சூப்பர் பீரியடுங்க, பயன்படுத்திக்கிடுங்க. நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.